இதுதாங்க பச்சை முந்திரி கொட்டை. இவனை அப்படியே விட்டா காயாகி பழுத்து முத்துன முந்திரி கொட்டை ஆகிடுவான். ஆனா சீசன் முடியிற டைம்ல அப்படிலாம் விட மாட்டாங்க. மரத்துல ஒரு பச்சை முந்திரி கொட்டையை கூட பார்க்க முடியாது. ஏன்னா இதோடைய டேஸ்ட் அப்படிங்க. இதை பறிச்சுட்டு போய் வறுத்தோ இல்ல நான்வெஜ் கூட சேர்த்து குழம்பு வச்சா சாப்பிட்டுருவாங்க. இதோட டேஸ்ட் நாக்கிலே ஒட்டிக்கும், வாசனை ரோடு வரைக்கும் வருங்க. ஆனா இந்த பச்சை முந்திரி கொட்டையை மற்ற காய்கறிகள் மாதிரி அவ்வளவு ஈஸியாலாம் சமைச்சு சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா இந்த முந்திரி கொட்டையோட ஓடுல அனாகார்டிக் ஆசிட் இருக்குங்க. ஓடுக்குள்ள இருக்கிற முந்திரி பருப்பை எடுக்கணும்னா இந்த மாதிரி தாங்க பிரிச்சு எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது இதோட ஆசிட் நம்ம ஸ்கின்ல படாம பாத்துக்கணும். அப்படி பட்டுடுச்சுன்னா அந்த இடம் புண்ணாயிடுங்க. இந்த பையன் விளையாட்டா பச்சை முந்திரி கொட்டையை கடிச்சிருக்கான். அதோடைய ஆசிட் பட்டு எப்படி காயமாயிருக்கு பாருங்க. இவங்க நிறைய முந்திரி கொட்டைகளை பிரிச்சு எடுத்ததுனால இவங்க கையை பாருங்க, அந்த ஆசிட் பட்டு எப்படி இருக்குன்னு. இந்த ஆசிட்டை பெயிண்ட், வார்னிஷ் அப்புறம் சில பூச்சிக்கொல்லி மருந்துக்காகவும் யூஸ் பண்றாங்க. ஆனா எங்க ஊர்ல 90கள்ல 90s இளைஞர்கள் இந்த ஆசிட்டை எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னா, 90s kids கிடையாதுங்க, 90s adult. தன்னோட லவ்வரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இந்த முந்திரி கொட்டையிலிருந்து வர ஆசிட்டை கையில தடவி தன்னுடைய லவ்வருடைய பேரு இல்ல இனிஷியலை போட்டுருவாங்க. அந்த இடம் வலிக்காமலே அடுத்த நாள் புண்ணாயிடுங்க. ஆனா புண்ணானதுக்கு அப்புறமா வலிக்கும். அதே லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா கையில போட்ட லவ்வருடைய பேரையும் இனிஷியலையும் இந்த முந்திரி கொட்டையிலிருந்து வர ஆசிட்டை வச்சு அழிச்சிருவாங்க 90s adults. சரி, நம்ம கண்டென்ட் குள்ள போலாம். இந்த பச்சை முந்திரி கொட்டையை இப்படி பிரிச்சு எடுத்தோம்னா இதுக்குள்ள ஒரு முந்திரி பயிர் இருக்கும். அதை சுத்தி ஒரு தோல் இருக்குங்க. இந்த தோலை அப்படியே எடுத்தோம்னா கிளீனா எடுக்க முடியாது. அதனால கொதிக்கிற ஹாட் வாட்டர்ல போட்டு அதுக்கு பிறகு இந்த தோலை எடுத்தோம்னா ஈஸியா வந்துருங்க. அதுக்கப்புறமா இதை வறுத்தோ நான்வெஜ் கூட சேர்த்தோ சாப்பிடலாம். இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இதை சாப்பிடணுமான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு முறை நீங்க இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் இதுக்காக ரிஸ்க் எடுப்பீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க.